நம்ம நடிகருமாகிய பயில்வான் அண்ணாச்சி. பயில்வான் அண்ணாச்சின்னா எல்லாருக்குமே தெரியும். யூடியூப் சேனலில் பல பெண்களை பாலியலாக பல விதமாக பேசக்கூடிய ஒரு மனுஷர் தான். இருந்தாலும் அவர் வீட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷனு திருநெல்வேலியில் வச்சு நடத்துகிறாரு. யாரோட ஃபங்க்ஷன் தெரியுமா? அவரோட பொண்ணோட ஃபங்க்ஷன் தான். என்னென்னா அவர் பொண்ணுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. இப்போ ரிசப்ஷனை அங்கே வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா பல நடிகர்கள் பல பேர்கள் கலந்து கொண்டார்கள். ஏன்னா பொதுவாக பெண் நடிகர்களை பற்றி வதந்தி தப்பாக பேசணுன்னே எல்லாருக்கும் ரோசம் பொத்துக்கிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனலில் அவர் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உண்மைதான். பல விஷயங்கள் உண்மைதான். பாலியல் தொல்லைக்கு பல பேர் கொடுக்குறாங்கன்னு சொல்லி உண்மைன்னு வந்துருக்குது. பார்த்திபனு மற்றும் சீமானு ஒரு பல நடிகர், சிறு சிறு நடிகர்கள், குறு நடிகர், காமெடி நடிகர் எல்லாருமே திருநெல்வேலியில் நம்ம பயில்வான் அண்ணாச்சியோட திருமண வரவேற்பு விழாவுக்கும் மற்றும் ரிசப்ஷனுக்கும் போய் கலந்துக்கிட்டாங்க. இன்று சிறப்பாக நடைபெற்றது. அண்ணாச்சி சிறப்பாக கோட் சூட் போட்டுலாம் தன்னோட பேத்தி பேரன் கூட அப்படியே சம்முன்னு நிற்கிறார். பார்த்தீங்களா? அவரோட சிறப்பான ஒரு நாள் தான் இன்றைய நாள் அமைந்தது. அவர் பொண்ணோட கல்யாணத்தை சிறப்பாக அமைச்சிட்டாரு. பயில்வான் அண்ணாச்சி சிறப்பாக மற்றவங்களை எல்லாத்தையும் போடு போடுன்னு யூடியூப் சேனலில் போட்டுருவார். ஆனால் அவர் குடும்பத்தில் பாருங்க, சிறப்பாக அவர் சிம்பிளாக எப்படி பண்ணியிருக்கிறாரு பயில்வான் அண்ணாச்சி.